ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு நண்டு gravy வச்சுருக்கோம். இதை நீங்கள் வறுவலாக சாப்பிட்ற மாதிரியும் யூஸ் பண்ணலாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் யூஸ் பண்ணலாம். செமி கிரேவியாக தான் வச்சுருக்கோம். பொருள் ரொம்பவே கிடையாது இதுக்கு. ரொம்ப நம்ம அந்த பொருள் இந்த பொருள்னு போடுற மாதிரி எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக தக்காளி வெங்காயம் மட்டும் வச்சு நண்டு gravy எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறதான் இதில் செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக அது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். நண்டு வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி மதியான சமையலாக தான் நம்ம செய்கிறோம். பையனுக்கு லீவுங்கிறதுனால மதியானம் சமைக்கலாம் சூடாக அப்படின்னு நண்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மீனும் வாங்கி வச்சுருக்கோம். நண்டை gravy பண்ணிட்டு மீனை குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. ஆனால் மீன் குழம்பு இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீ சேனலில் நிறைய குழம்பு வீடியோ இருக்கிறதுனால அதை போடலை. நம்ம நண்டு gravy மட்டும்தான் இன்றைக்கி இதில் ஃபுல்லாக காட்டியிருக்கோம். இப்போ நண்டு கிரேவிக்கு பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று நறுக்கிட்டு, தக்காளி ரெண்டு நல்ல பழுத்த தக்காளியாக ரெண்டு நறுக்கிட்டு, பூண்டு ஒரு பூண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். தேங்காயில் பார்த்திங்கன்னா சோம்பும் மிளகும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையே. இது வேறு எந்த பொருளுமே தேவையில்ல. சாதம் வடித்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா இந்த நண்டு gravy நம்ம செய்யறதுக்கு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையே படாது. அதனால் சாதத்தை வடித்து வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னாலே பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு, நல்லா சூடாகட்டும். சூடானோன்னே கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி வண்ணு சு சுண்டிருச்சு. இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் ஊற்றி சூடானோன்னே இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை ஜாமான்லேருந்து எதுவுமே தாளிக்கலை, வெறும் சோம்பு மட்டும்தான் நம்ம தாளிக்கிறோம். அப்படி செய்கிறப்ப வாசமும் நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிளான நண்டு gravy தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டு வாசனையோட சோம்பு போட்டாச்சு. சோம்பு நல்லா பொரியட்டும். அந்த வெடித்து பொரிஞ்சாதான் அதோடய ஸ்மெல்லு நல்லா அதில் இறங்கும். ஆனால் கருக விட்டுறாதீங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து நறுக்கியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ நண்டு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த கோல்டு கலரில் வதங்கினா போதும். ரொம்ப நின்று வதக்கி எல்லாம் பண்ணணுங்கிறது தேவையில்லை. பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கதை இந்த வெங்காயத்தோடு போட்டு வதக்கிக்கலாம். அதுவும் அந்த எண்ணெயில் வதங்கினா போதும். அடுத்தது நம்ம தக்காளி வெட்டி வச்சுருக்க தக்காளியை இதில் போட்டு வதக்கிடலாம். ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நல்லா இதில் வதக்கிடலாம். வதங்கிறதுக்கு உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிருங்கிறதுனால தான் உப்பையும் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ரெண்டும் கொஞ்சம் மேஷ் ஆகி வதங்குற அளவுக்கு வதங்கினா போதும். உப்பு போடுறப்ப நம்மளுக்கு சீக்கிரமே வதங்கிரும். தக்காளியும் தண்ணி விட ஆரம்பிச்சிடும், வெங்காயமும் நல்லா வதங்கிரும். இப்போ குழம்புக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு தூள் போட்டுக்கிறோம். நம்ம குழம்புக்கு அரைச்சி வைக்கிற அந்த தூள் தான். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நண்டையும் அதோடு சேர்த்து போட்டு ரெண்டையும் ஒன்றா நம்ம கிளறிடலாம். எல்லா நண்டையும் போட்டுட்டு அந்த தூளோடு சேர்த்து கிளறி விட்றப்ப நண்டில் நல்லா மசாலா ஏறிக்கும். நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்புறமேல் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த மிளகாத்தூளோட தக்காளி வெங்காயத்தோட நண்டில் அந்த gravy எல்லாம் ஏறும். நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத, மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நான் செமி கிரேவிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன். மிக்சி ஜாரில் தண்ணியை கலந்து கழுவி ஊற்றிருக்கேன். நீங்கள் ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காவை நல்லா கட்டியாக அரைச்சி போட்டு தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு நீங்கள் வேக வைக்கலாம். ஏன்னா நண்டு தண்ணி விடும். அதனால் நீங்கள் வந்து கட்டியாக ட்ரையாக வறுவலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காவை கட்டியாக போட்டுக்கோங்க. நான் ட்ரை அதாவது செமி கிரேவியாக வேணுங்கிறதுக்காக தான் தண்ணி ஊற்றி செஞ்சுருக்கேன். இந்த செமி கிரேவிங்கிறப்ப நம்ம இட்லி, தோசை, சாதம் இது மாதிரி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட, சாதத்தில் போட்டு சாப்பிட எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இப்போ போட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு மீன் குழம்புக்கு தேவையானது, வறுவலுக்கு தேவையானதுன்னு எடுத்து வச்சு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நான் கொ மீன் குழம்பு இதில் காட்டலை. நம்ம சேனலில் நிறைய மீன் குழம்பு போடுற போ வீடியோ இருக்குது. விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள். அதனால் இதை டப்பாவில் எது எதுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து எல்லாத்தையும் வச்சு குழம்பு நம்ம தனியாக வச்சுக்கலான்னு வச்சாச்சு. இது நாட்டு மீன் தான், முள் கம்மியாக இருக்கும், வறுவலுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மீன் இப்போ இதை நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே அதுக்குள்ளேயும் நண்டு பாருங்கள், நல்லா கிரேவியாக நண்டு நல்லா வ வெந்து வந்துருச்சு. வாசமும் சூப்பராக இருக்குது. இப்போ இதை எடுத்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசை வச்சுருந்தீங்கன்னா அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதோட நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த இதை நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. அதனால் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு gravy ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமும் இதாக வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.